ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு day in my life video தான். ஸோ இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரம்ஜான் அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. அதுதான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் கேப் ஆகிடுச்சு, ஒரு மூணு நாள் பக்கம் ஆகிடுச்சு லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணி. வீடியோ எடுத்து எடிட் பண்ணியெல்லாம் வச்சுருந்தேன். ஆனால் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கு டைமே இல்லை. சரி, இன்றைக்கி வந்து அதை எடிட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோ வந்து எப்போ நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன்னா காலையில் ஆறு மணிக்கு பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ அதனால தான் வாய்ஸ் வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கரடு முரடாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே நமக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்காது இல்லையா? ஏன் காலையில் இந்த டைமில் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன்னா இப்போ தான் வந்து தூங்குவாங்க பசங்க. அவங்க எந்திரிக்க வந்து ஒரு எட்டு மணி ஆகும். ஏன்னா ஸ்கூல் இப்போ லீவ் விட்ருக்காங்க இல்லையா, அதனால் லேட்டாக தான் எந்திரிக்கிறது. ஸோ இந்த டைமில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும்ட்டு தான் காலையிலேயே நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். பகலில் கொடுத்தோன்னா அந்த பசங்க கத்திக்கிட்டே என்னையும் பேச விட மாட்டாங்க, ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருப்பாங்களா. ஸோ அதனால் அவங்க தூங்குற டைம் தான் காலையில் எனக்கு கொஞ்சம் டைம் இருக்கும், ஒரு அரை மணி நேரம். காலையில் எந்திரிச்சோடனே நம்ம வீட்டு வேலை பார்க்க மாட்டோம் இல்லையா, கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்தா இருப்பேன். சரி, அந்த டைமில் வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம் அப்படின்ட்டு கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரம்ஜான் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சட்னியும் கோதுமை தோசையும் தான் வந்து பண்ணேன். ஸோ கொத்தமல்லி எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே எனக்கு பிரியாணி ஞாபகம் தான் வந்தது. ரம்ஜான்னாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து பிரியாணி தானே பண்ணுவாங்க, பிரியாணி தான் ஃபேமஸ். நான் வீடியோ கூட போட்டிருந்தேன். எனக்கு ரொம்ப க்ளோஸாக முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை, இருந்திருந்தால் பிரியாணியாக தான் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு நிறைய பேர் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா நாங்கள் இருக்கோம் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் அனுப்பியிருந்தீங்க தெரியுமா? அந்த கமெண்ட்டை பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதாவது கூப்பிடணும் அப்படின்ற ஒரு மனசு இருக்குது பாருங்கள், அதுவே பெரிய மனசுங்க. நம்ம சொன்ன ஒரு வார்த்தைக்காக அக்கா நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு ஃப்ரெண்டாக அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு வாங்க உங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு எத்தனை பேர் எங்கெங்கேயோ இருந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ கொத்தமல்லி சட்னிக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு, தேங்காய் வேணும்னாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட தேங்காய் இல்லாதனால வந்துட்டு நான் போடலை. சும்மா வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கொத்தமல்லி போட்டு வதக்கிட்டு அப்படியே பச்சையாக அரைச்சிக்க வேண்டியதான். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் கொத்தமல்லியை வந்து வதக்க வேண்டாம், பச்சையாகவே போட்டு அரைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நானுமே அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மாச்சியெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. அம்மியில் வந்து பூண்டு, சின்ன வெங்காயம், புளி, அதுக்கப்புறமா பச்சை கொத்தமல்லி, உப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வச்சு அப்படியே அரைச்சி பச்சையாகவே சாப்பிடுவாங்க. சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன். பச்சையாக வந்து அரைச்சி சாப்பிட்லாம். பட் வந்து இப்போ இப்போல்லாம் வர்ற இந்த கொத்தமல்லி புதினாலாம் பார்த்திங்களா, இது மருந்து அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம பச்சையாக சாப்பிடும்போது அது எதுக்கு அஃபெக்ட் ஆகுமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாமே மருந்தாயிடுச்சுல, பூச்சிக்கொல்லி மருந்து, அதுக்கப்புறமா உரம் அந்த மாதிரிலாம் போடுறாங்க. ஸோ அதை கொஞ்சம் நம்ம ஹீட் பண்ணோன்னா அதுலேருந்து ஏதாவது இருந்தால் அது சரியாகுமோ அப்படின்ற ஒரு இருக்கிறனால இப்போ பச்சையாக அரைச்சி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இந்த கொத்தமல்லி சட்னி நான் எப்படி பண்ணேன்னா, பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் இல்லை கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு, அப்புறம் வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் புளி, ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டேன். ஏன்னா பசங்க காரம் நிறைய போட்டு சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், கொஞ்சம் சுருண்டு வதங்கின உடனே அப்படியே இறக்கி ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிட வேண்டியதான். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா எங்கள் ப்ரோனியில் வந்து கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். இந்த கொத்தமல்லி புதினாலாம் எல்லா கடைகள்லையும் கிடைக்காது. நாங்கள் எப்போவுமே இந்த செங்குராங் மார்க்கெட் போவோம் பார்த்திங்களா, அங்கே தான் வந்து எப்போவுமே வந்து தாராளமாக கிடைக்கும். குவான்டிட்டியுமே பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லலாம் நம்ம கொத்தமல்லி புதினா வாங்கினோம்னா ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. ஒரு டாலருக்கு ஒரு டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு அறுபத்தஞ்சு ரூபா பக்கம் வரும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பத்து கொத்தமல்லி கூட இருக்காது, ஒரு பத்து இனுக்கு கூட இருக்காது, அவ்வளோ கம்மியாக இருக்கும். நம்ம அந்த ஹோல்சேல் மார்க்கெட்டில் வாங்கும்போது கொஞ்சம் கூட கொடுப்பாங்க. ஸோ அங்கே வந்து எனக்கு என்னமோ அன்றைக்கி அதிசயமாக நல்லா பெரிய கட்டாக ஒரு ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்தேன் ரெண்டு டாலருக்கு. சரி, அதை வச்சு துவையல் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா கொத்தமல்லி துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும், தோசை இட்லி எல்லாத்துக்குமே. அது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதோட ஃப்ரெஷ்ஷாக இருக்கையிலேயே வந்து அதை சட்னி அரைச்சிடலான்னு சொல்லிட்டு அரைச்சாச்சு. அப்புறம் மாவு வந்து நான் அரைச்சி வைக்கல, அதனால் கோதுமை தோசையை வந்து ஊற்றிக்கிட்டேன். நல்லாவே வந்துருந்தது கோதுமை தோசை. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு முட்டை ஆம்லேட் வேணும்னு கேட்டாங்க. அதோட அப்படியே அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கையிலேயே அப்படியே கொண்டு போய் எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. ஸோ உங்களுக்கெல்லாம் நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரம்ஜானில் எப்படி போச்சு, ரம்ஜானில் எப்படி சூப்பராக செலிப்ரேட் பண்ணிங்களா அப்படின்றத கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு இந்த சோளம் வாங்கிட்டு வந்திருந்தேன். மார்க்கெட் போயிருந்த போது வாங்கினேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அது வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது ஒரே எறும்பு ஃபுல்லாக. இது வந்து ஸ்வீட் கார்ன் தானே, அதனால் அப்படியே காருக்குள்ளே பின்னாடி டிக்கியில் தான் வச்சுருந்தோம். பார்த்தா பயங்கர எறும்பு. அதுக்கப்புறமா அது ஃபுல்லாக எடுத்து வெயிலில் போட்டிருந்தேன். நல்லா அந்த கடி எறும்பு, பெரிய பெரிய எறும்பு. அதோட அது வெயிலில் போட்டுமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக போகலை. போய் அந்த சோளக்கருத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிருச்சு. அதுக்கு நல்ல உணவு தானே, இதை நல்லா கடிச்சு கடிச்சு சாப்பிட்லான்னு. அதுக்கப்புறம் நல்லா வெயிலில் போட்டு தட்டு தட்டுன்னு தட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா இருந்துச்சு சோளம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. நல்லா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து லோக்கல் எங்கள் ப்ரூனையில் விளையிறது, அதனால தான் ரொம்ப சீப்பாக வந்து கிடைக்குது. ஒரு பதினஞ்சு சோளத்துக்கிட்ட கொடுத்துருந்தாங்க.
எவ்வளோ டாலர் இதோ அஞ்சு டாலர்னு சொல்லி வாங்கினோம். இதே சூப்பர் மார்க்கெட்னால் ஒரு ரெண்டு மூணு சோளத்தை வச்சுக்கிட்டே ரெண்டரை டாலர் மூணு டாலர்னு போட்டிருப்பாங்க. இது எவ்வளவோ ரேட்டு வந்து பரவாயில்ல. ஸோ நம்ம ஹோல்சேலாக வாங்கும்போது எப்போவுமே ரேட் வந்து குறையுது. என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த சோளம், நல்லாவும் சாப்பிடுவாங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி நாட்டு சோளம் வந்து இங்கே நான் பார்த்ததில்ல, கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். நாட்டு சோளம்னா இந்த நம்ம பாப்கார்ன் செய்வோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கிடைக்கும் பேக்கெட்டில் காய வச்சது. பட் வந்து ஃப்ரெஷ் கார்ன் வந்து இந்த ஸ்வீட் கார்ன் தான் கிடைக்கும். சரி, இது ஒரு ரெண்டு மூணு அவிச்சு போட்டோம்னா அந்த பசங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு நாலு சோளத்தை உரித்து வந்து அவிச்சு போட்டேன். ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. அப்புறமா வந்து பசங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு நானும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். மொதல் நாள் வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்தது, ஒரு ரெண்டு தோசை, அதுக்கப்புறமா வந்து இந்த கொத்தமல்லி சட்னி. கொத்தமல்லி வந்து ரொம்ப வதக்கிட்டோம்னா அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். லைட்டாக அது சுருள்ற அளவுக்கு வதக்கிட்டு அப்படியே ஆற வச்சுட்டு அரைச்சிட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு க்ரீன் சட்னியாக கிடைக்கும். நல்லா இதை தண்ணி சட்னி மாதிரி வச்சு இட்லிக்கு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் ஹஸ்பண்டுக்கு முட்டை இது பண்ணி கொடுத்தேன்னா அதில் அவங்க பாதி சாப்பிட்டு பாதி வச்சுட்டு போயிட்டாங்க எங்களுக்குன்ட்டு. அதோட அதையும் வச்சு சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து முடிச்சாச்சு. இப்போல்லாம் என்ன சமைக்கிறது அப்படின்றது யோசிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குங்க. டெய்லி சமைக்கும்போது நமக்கு வந்து அப்படியே குழப்பமா இருக்குது. சாம்பார் தான் ஃபஸ்ட்டு மைண்டுக்கே வருது. சாம்பார், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் என்ன குழம்பு நம்ம ஊரில் ஒன்று மீன் குழம்பு இல்லைன்னா சிக்கன், மீன் சிக்கனும் நம்ம அடிக்கடி வைக்கிறோம், சாம்பாரும் அடிக்கடி வைக்கிறோம், ரசமும் அடிக்கடி வைக்கிறோம். அப்புறம் என்ன தான் புதுசாக யோசிக்கிறது, அதுவே பெரிய டாஸ்க்காக இருக்குது. அதுவும் இப்போ அடிக்கிற வெயிலுக்கெலாம் பார்த்திங்கன்னா சாம்பார் தான் ரொம்ப பெஸ்ட்டு. சாம்பார், இந்த மோர் குழம்பு, இந்த மாதிரி குழம்புக்கு தான் ரொம்ப பெஸ்ட்டாக தான் உடம்புக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதே கார குழம்பு இல்லைன்னா ரொம்ப மசாலா போட்டு காரமாக வைக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உடம்புக்கு செட் ஆகாது இந்த ஹீட்டுக்கு. நான் அப்படி வெயில் போடுதுங்க, இந்த ஹீட்டுனால தான் எனக்கு ரொம்ப தலைவலி வருது. நல்லா வெயிலில் இருக்கவும் நம்ம உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆயிடுது. அப்போ தண்ணி சத்தெல்லாம் குறைஞ்ச உடனே அந்த ஹீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக தலைவலி வந்துடுது. ஸோ அதனால் டெய்லியும் ஒரு இளநியை போட்டு குடிச்சிடுறது. ஸோ இளநீ குடிக்கும்போது உடம்பு கொஞ்சம் நல்லா அந்த குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்றனால. இந்த வெயில் காலம் வந்துட்டாலே நாங்கள் பல்காக ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு இளநீன்னு வாங்கி போட்டுருவோங்க, தேவையானதப்போ குடிச்சிக்கலான்னு. இங்கே புருனேயில் கிடைக்கிற இளநீ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா ஒரு செம்பு நிறைய தண்ணி இருக்குங்க, தாராளமாக தண்ணி இருக்கும். தேங்காவும் சரி இளநியும் சரி நல்லா பெருசு பெருசாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு இளநியை வெட்டி எல்லோரும் உட்காந்து ஷேர் பண்ணி வந்து குடித்தாச்சு. இந்த வெயிலுக்கு வந்து ஒரு நாளைக்கு எப்படியும் ரெண்டு தடவையாவது தலை குளிக்கணும் போல், அந்தளவுக்கு ஹீட்டாக இருக்குது. அப்படி இருந்து வீடு ஃபுல்லாக ஏசி தான் போட்டு வச்சுருக்கோம். இருந்தாலும் பயங்கர ஹீட்டு. என்ன பண்ணுறது, ஒவ்வொரு வெதரையும் நம்ம வந்து சமாளித்து தான் ஆகணும். பசங்களுக்குமே ரொம்ப வந்து இளநீ ரொம்ப பிடிக்கும்.
இப்போ சம்மர் அப்படின்றனால சளி பிடிக்காம இருக்குது, அதுவே வந்து பெரிய சந்தோஷம். அதனால் இளநீ வந்து கொடுத்துட்றது. இப்போ போன மாதம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பயங்கரமான மழை கொட்டி தீர்த்துச்சு. டக்குன்னு அப்படியே வந்து கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு ஹாட்டாக. அதுக்கப்புறம் அந்த உள்ளே உள்ள தேங்காய் அது எல்லாமே சாப்பிட்றது. பசங்களுக்கு கொஞ்சம் வயிறு ஒரு மாதிரி சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு மோஷன் ஒரு மாதிரி போயிட்டுருக்குன்னு. அதுக்கு வந்து அந்த இளநீக்குள்ளே வந்து ஒரு துவர்ப்பு சுவையில் ஒரு இது இருக்கும், அந்த கொட்டாச்சி இருக்குது பார்த்திங்களா, அதுதான் தேங்காய் நடுவில் அது இளம் கொட்டாச்சியாக இருக்கும். அதை வந்து சாப்பிட கொடுத்தா அந்த வயிற்று பிரச்சனை சரியாயிருன்னு சொல்லிட்டு அதை கீறி கீறி வந்து கொடுத்தாரு. இல்லைன்னா வந்து இந்த நவாப்பழம் சாப்பிட்டாலும் சரியாகுமா. துவர்ப்பு சுவை உள்ளது சாப்பிடும்போது அந்த வயிற்றுல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அப்படியே கம்ப்ளீட்டாக சரியாயிடும்ன்ட்டு அதை தோண்டி தோண்டி கொடுத்தோம். அது கொஞ்சம் துவர்ப்பு சுவையாக இருக்கும், யாரும் அந்த பசங்க சாப்பிடவே மாட்டேன்ட்டானுங்க. அதை அப்படியே கம்பல் பண்ணி அவங்க அப்பா கொடுத்தாரு, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டானுங்க. அப்புறம் போன வாரம் நாங்கள் கடை போயிருந்தபோது அந்த ஸ்கேட்டிங் வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஸ்கேட்டிங். வாங்கும்போது அது மேலே கூட நிற்க தெரியலை ஆதவுக்கு. ஆனால் இப்போ பாருங்கள், வாங்கிட்டு வந்த ஒரு ரெண்டு நாள்லேயே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டான். அதில் நல்லா அதில் நின்று நல்லா பேலன்ஸ் பண்ணி நல்லா அதில் நல்லா விளையாண்டுட்ருக்கான். பசங்களுக்கும் ரொம்ப ஆர்வம் இந்த விளையாட்டு ஜாமான்களை பார்த்தாலே. ரொம்ப நாளாக அந்த ஸ்கேட்டிங் தான் கேட்டுகிட்டே இருந்தான். சரி கிடைக்கையில எங்கேயாச்சும் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் டக்குன்னு ஒரு கடையில் அந்த கடையில் கிடச்சனால வாங்கிட்டான். அதை வச்சு தான் ஒரே விளையாட்டு ரெண்டு பசங்களும். ரெண்டு பேருக்கு வேறு சண்டை, ஒன்று வாங்கிட்டோம் ரெண்டு வாங்கி கொடுக்காம, எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு. பட் முகிலால் அது நிற்க முடியலை, அதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி நிற்கணும். பட் ஆதவ் வந்து அதை பேலன்ஸ் பண்ணி நின்றுட்டான். முகில் இன்னும் சின்ன பிள்ளை தானே, அந்த அளவுக்கு நிற்க முடியலை. அது மேலே படுத்துக்கிட்டு உருண்டுட்டு போகிறான் முகில். அதுக்கப்புறமா வந்து மதியம் லஞ்சு சமைக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணேன். இந்த வெங்காயம் வந்து ஒரு பேக்கெட்டு, அந்த ஒரு பை நிறைய வாங்கிட்டு வந்துருந்தோம். இப்போ வெங்காயம் விலை நல்லாவே வந்து குறைஞ்சிருச்சுங்க. முன்னாடி பத்து டாலர் பன்னெண்டு டாலர் இருந்தது இந்த ஒரு மூட்டை, இப்போ பாதியாக அஞ்சு டாலர்னு குறைஞ்சிருச்சு. சம்மர் வந்துட்டாலே கொஞ்சம் காய்கறி விலை வந்து கொஞ்சம் நல்லா சீப்பாகவே கிடைக்கும். இந்த மழைக்காலங்களில் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப விலை அதிகம். ஏன்னா இங்கே புரூனை நாட்டில் பார்த்திங்கன்னா விவசாயன்றது பெருசாக ஒன்றுமே கிடையாது. இங்கே வந்து வாழைப்பழம் நல்லா இருக்கும், வாழை மரங்கள் நிறையா இருக்கும். அதே மாதிரி தேங்காய் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் கொஞ்சம் விவசாயம் பண்ணுவாங்க சும்மா வீடுகளில் அவங்கவுங்க. ரொம்ப மினி விவசாயம் தான். நம்ம ஊர் மாதிரி பெரிய விவசாயம்லாம் இங்கே அந்தளவுக்கு கிடையாது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, சைனா, அதுக்கப்புறம் இந்தோனேஷியா, அப்புறம் ஆஸ்திரேலியா, இந்த மாதிரியான நாடுகள்லேருந்து தான் ஃபுல்லாகவே வருது. காய்கறிகள்லாம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மலேசியா தான். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மழைக்காலங்களில் வந்து பயங்கர ரேட்டாக இருக்கும் காய்கறி.
ஆனால் கோடைக்காலங்களில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ நான் அன்றைக்கி என்ன குழம்பு ஃபைனலாக வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு குழம்பு பண்ணலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். முதல் நாள் தான் சாம்பார் வச்சேன். அடுத்த நாளும் சாம்பாராக சரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு பூண்டு குழம்பு வச்சிடலான்ட்டு நாலஞ்சு பூண்டு பல் எடுத்து நல்லா உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். கு- பொரியலுக்கு வந்து முட்டைக்கோஸ் போட்டு முட்டை போட்டு ஒரு பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே ரெடி பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ட்ரைபோர்டு வாங்கிட்டீங்களா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரைபோர்டு வந்து நான் இன்னும் வாங்கலைங்க. ஏன் வாங்கலைன்னா, இந்த ரம்ஜான் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து கடைகள் எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எந்த கடையுமே ஓப்பனில் இல்லை. அந்த முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இன்றைக்கி தான் வந்து நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா கடை ஓப்பன் ஆகும். லாஸ்ட்டு இந்த மூணு நாளாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டு க்ளோஸ்டு தான். ப்ரூனையில் பெட்ரோல் பல்க் முதற்கொண்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் ரம்ஜான் செலிப்ரேஷன் அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்து என்னால் ட்ரைபோர்டு வந்து போய் வாங்க முடியல. கடை இருந்தால் தானே நம்ம போய் வாங்க முடியும். அதனால் ஒரு கடையில் போய் பார்த்தேன். நான் எதிர்பார்த்த மாதிரி ட்ரைபோர்டு வந்து இல்லை. செல்ஃபி ஸ்டிக் மாதிரி தான் இருந்தது. ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்ததும் செல்ஃபி ஸ்டிக் மாதிரி தான் இருந்தது. நமக்கு வந்து ட்ரைபோர்டு எப்படி வேணும்னா, ஒரு ஆள் வீடியோ ஆள், அதாவது ஒருத்தவங்க எடுக்காமல் ட்ரைபோர்டே வச்சு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். மற்றவங்களோட சப்போர்ட் நமக்கு தேவையே கிடையாது அந்த ட்ரைபோர்டு இருந்ததுன்னா. ஸோ அந்த மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி கிடைக்கவே இல்லை. நான் இன்னொரு ஒரு கடையில் பார்த்து வச்சுருந்தேன் முன்னாடியே. அந்த கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த கடை இப்போ க்ளோஸ்டாக இருக்குது ரம்ஜான் அப்படின்றனால. ஸோ இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடும். இன்றைக்கி போய் கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா அந்த யூடியூபர்களுக்கு தாங்க தெரியும் இந்த ட்ரைபோர்டோட அருமை. ட்ரைபோர்டு இல்லாமல் ஒன்றுமே முடியாது. நமக்கு வீடியோ எடுக்க ஒரு ஆள் இருந்தால் பரவாயில்ல, பட் ஆள் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். கையிலேயே வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ட்ரைபோர்டு இல்லாமல் எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் இருக்குது. வேலையே ஓட மாட்டேங்குது. ஸோ எப்படா ட்ரைபோர்டு வாங்குவோன்னு தான் இருக்குது. நானும் இதோட எத்தனையோ ட்ரைபோர்டு வாங்கிட்டேங்க. உடஞ்சி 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 குவாலிட்டியாக ஒரு ட்ரைபோர்டு வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் ஊருக்கு போகும்போது குவாலிட்டியாக ஒரு ட்ரைபோர்டு வந்து வாங்கணும். இந்த கிம்பல்னு சொல்கிறாங்க, அது வந்து கொஞ்சம் விலை அதிகம். இந்த ரோபோட்டிக் மாதிரி இருக்கும். நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு ஆங்கிள்லையும் ஃபிக்ஸ் பண்ண தேவையே இல்லை. நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் மூவ் ஆகி போகிறோமோ அங்கங்கெல்லாம் வந்து அதுவே வந்து ரொட்டேட் ஆகிக்கிறோம். ஸோ அது வந்து நான் பார்த்து வச்சுருக்கேன். ஸோ அது ஒன்று வாங்கிட்டோன்னு வைங்களேன், அது உடையாது, நல்ல குவாலிட்டியானது. ஸோ அதை தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது வாங்கினேன்னா கண்டிப்பாக நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பூண்டு குழம்பு வச்சுட்டேன். நல்லா திக்காக பூண்டு குழம்பு. அதுவுமே கொஞ்சம் கார குழம்பு மாதிரி தான் இருந்தது. மசாலா கொஞ்சம் கம்மியாக போட்டு தான் வச்சேன். இந்த சைடு முட்டைக்கோஸ் பொரியல். எப்போவுமே நம்ம முட்டைக்கோஸ் பொரிப்போம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஃபைனலாக இறக்கையில் முட்டை போட்டு பொரிச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதில் வந்து சாப்பாடை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும், வேறு குழம்பே தேவையில்லை. அதுக்கப்புறமா அந்த பூண்டு குழம்பு கொஞ்சமாக தான் வச்சேன். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக வச்சா தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி காரமும் கம்மியாக தான் போட்டேன், நிறைய பூண்டு போட்டு. ஸோ ஹஸ்பண்ட் இந்த குழம்ப பார்த்துட்டு எதுக்கு புளி போட்டு வச்ச, எதுக்கு காரம் போட்டு வச்சேன்னு கேட்டாங்க. ஏன்னா சும்மாவே வெயிலாக இருக்குது, எதுக்கு இந்த குழம்பு அப்படின்னு சொல்லி, நீ சாம்பாரே வச்சுருக்க வேண்டியதானேன்னு, எங்கள் டெய்லியுமா சாம்பார் சாப்பிட்றது அப்படின்ட்டு சரி ஓகேன்ட்டு சாப்பிட்டாரு. அப்புறம் மட்டை அரிசி தான் இப்போ சமைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஹஸ்பண்டுக்கு ஒயிட் ரைஸை விட அந்த மட்டை அரிசி தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறமா நல்லா திக்கான பூண்டு குழம்பு, தயிர் போட்டு வச்சுக்கணுங்க இந்த வெயிலுக்கு. ஸோ தயிர் இருந்துச்சுன்னா நம்ம வந்து மோர் மாதிரி கலக்கி சாப்பிட்டுக்கலாம், இல்லைனா மோர் குழம்பு, இல்லைனா பழைய சோறு போட்டு தயிர் கூட சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த முட்டைக்கோஸ் பொரியலை வச்சு ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு அப்புறம் பசங்களுக்கு வந்து ஊட்டி விட்டேன். அவ்வளோதான், ஸ்கூல் ஹாலிடேஸும் முடிஞ்சிருச்சு. நாளையிலேருந்து ஸ்கூலும் ஸ்டார்ட் ஆக போகுது. இனிமேல் வந்து டெய்லி காலையில் அஞ்சு மணி நாலு மணிக்கெலாம் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நல்லா வந்து இந்த லீவை வந்து என்ஜாய் பண்ணியாச்சு, நல்லா தூங்கி சோம்பேறியாக இருந்து. பட் இனிமேல் வந்து அப்படி இருக்க முடியாது. காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சு பசங்களை ஸ்கூலுக்கு வந்து அனுப்பணும். நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இப்போ தானே ஸ்கூல் லீவ் ஸ்டார்ட் ஆகிருக்கும். எங்கள் அக்கா பொண்ணுக்கெலாம் பார்த்திங்கன்னா இனி ஜூலையில் தான் ஸ்கூலாம். அவளுக்கு வந்து பிப்ரவரியிலேயே எக்ஸாம் வந்து முடிஞ்சிருச்சு. March, April, May, June, July அஞ்சு மாதம் ஸ்கூல் லீவாக பார்த்துக்கோங்க. ஒரே ஜாலி தான். எங்கள் அக்கா தான் ரொம்ப ஃபீல் பண்ணா, இந்த பசங்களை வீட்டில் வச்சுக்கிட்டு சமாளிக்கவே முடியலை, அதுக்கு ஸ்கூலே வச்சிடலன்னு சொல்லிட்டு. இப்போ உள்ள காலத்தில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கூட அனுப்பிடலாம் போல், வீட்டில் வச்சு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ டீச்சர்களோட நிலமையெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். அங்கே எல்லா பிள்ளைகளையும் வச்சு கண்ட்ரோல் பண்ணுறது அவங்களால மட்டும் எப்படி முடியும்? பாவம்தான் அந்த குட்டீஸ்களை சமாளிக்கிற டீச்சர்ஸ் எல்லாருமே. அதுக்கப்புறமா முகிலுக்கு வந்து வெறுஞ்சோறு தான் வேணும்ன்ட்டு ஒரு கிணத்துல சோறு போட்டு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்புறம் ஆதவுக்கு வந்து நல்லா அந்த முட்டைக்கோசு குழம்போட மிக்ஸ் பண்ணி ஊட்டி விட்டாச்சு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.